அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை பற்றி நீ கொஞ்சம் கூட கவலை கொள்ள வேண்டாம். இந்த நாள் உனக்கு வெற்றி நாளாக அமையும். இந்த நாளைப் போலவே ஒவ்வொரு நாளும் உனக்கு வெற்றி நாளாக அமைந்து உன்னுடைய வாழ்க்கையை வெற்றியான வாழ்க்கை வாழ்வதற்கு, வெற்றியான குடும்பத் தலைவனாக உன்னை மிளிர்வதற்கு நான் உன்னை தயார் செய்திருக்கிறேன். பயம் கொள்ளாதே. ஒரு காலும் பயத்தை நீ மனதிலிருந்து எடுத்துவிட வேண்டும் என்று நான் உன்னை அவ்வப்பொழுது அறிவுறுத்தி வருகிறேன். பயத்தை நீக்கிவிடு, தைரியத்தை கை கொண்டு வா. கடவுள் நான் இருக்கிறேன். கடவுளை காட்டுவதற்கும் கடவுளாக இருப்பதற்கும் தாயாக அன்பு செலுத்துவதற்கும் தந்தையாக உதவி புரிவதற்கும் ஆசானாக கல்வி புகட்டுவதற்கும் நண்பனாக உனக்கு உன்னோடு எப்பொழுதும் உன் கூடவே இருப்பதற்கும் நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். கடவுள் இல்லை, எனக்காக கடவுள் இல்லை என்று நீ நினைக்கிறாய். நீ நீ செய்கிற உதவிகள், நீ செய்த தான தர்மங்கள், பிறருக்கென நீ இருந்தால் உனக்கென நான் இருப்பேன். பிறருக்கென நீ இருந்தால் இறைவன் உனக்கென இருப்பார். பசியுடைய பசியினுடைய வலியை உணர்ந்த கருணை மனம் கொண்ட உனக்கு உன்னுடைய தோல்வியை, உன்னுடைய பசியை, உன்னுடைய வெற்றியை உணராமலா நான் இருப்பேன்? ஒரு காலம் ஒரு காலம் பயம் கொள்ளாதே. ஆதரவற்ற முதியவர்களுக்காக, ஊனமுற்றவர்களுக்காக, ஏழை குழந்தைகளுக்காக உதவி கொண்டிருக்கிற உன்னுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் நான் தருவேன். எல்லாருக்கும் எல்லோருக்கும் உதவிய உனக்கு நான் உதவுவேன், கண்டிப்பாக உதவுவேன். என்னுடைய திருவடியிலே நீ சமர்ப்பணம் செய்த எல்லா பிரார்த்தனைகளையும் நான் படித்து கொண்டிருக்கிறேன்.
என்னுடைய பக்தனுடைய காதுகளின் வழியாக உன்னுடைய பிரார்த்தனைகளை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். எல்லாவற்றையும் கைகூட வைப்பேன். முன் பிரார்த்தனைகள் கைகூடும். உன்னுடைய வாழ்க்கை மேலானதாக இருக்கும். நீயும் உன்னுடைய குடும்பமும் அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் வாழ்வதற்காக இந்த சாயப்பா எல்லாம் வல்ல கருணை கடவுளாம் இந்த பிரபஞ்சத்தினுடைய எல்லா சக்திகளையும் உனக்காக பாடுபட வைப்பேன். உன்னை வாழ்த்த வைப்பேன். மனிதர்கள் எல்லாவற்றையும், மனிதர்கள் உள்ளாக இருக்கிற எல்லா சக்திகளையும் உனக்காக வேலை செய்ய வைப்பேன். எதிரிகளை கூட உன்னுடைய நண்பனாக மாற்றித் தருவேன். சஞ்சலம் கொள்ளாதே, ஒரு காலம் சஞ்சலம் கொள்ளாதே. நான் இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன், உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.